வணக்கம் நண்பர்களே. இந்த வாய்மை அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக இப்போ வந்து நாம எட்டு குறள் வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். ஒன்பதாவது குறளுக்கு இப்போ வந்திருக்கோம். ஒன்பதாவது குறள் வந்து ஆஹ், என்னன்னா, ஆஹ், வள்ளுவர் சொல்றாரு ஒன்பதாவது குறள்ல, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. என்ன சொல்றாருன்னா, சான்றோர்கள் வந்து ஆஹ், யார்? இப்போ நமக்கு வந்து இந்த வாய்மையை பற்றி வந்து அவர் வந்து எவ்வளவோ நமக்கு சொல்லிட்டு வந்திருக்கார். அப்போ இந்த சான்றோர்கள்ங்கிறவங்க வந்து இந்த இதுகளை எல்லாம் அவங்க வந்து அஹ், இதன்படி அவர்கள் நடப்பவர்கள். அந்த வாய்மையை அவர்கள் கை கொண்டு அவர்கள் நடப்பவர்கள். அதனாலதான் வந்து அவர்கள் வந்து சான்றோர்களா இருக்காங்க. ஆனால் அந்த சான்றோர்களும் கூட அவங்க வந்து விளக்கு, அவங்க வந்து விளக்கா இருக்காங்க. அவ- அப்படி அவங்க விளக்கா வந்து அவங்க இருந்தாலும் கூட அவங்க வந்து பல விளக்குகளாக வந்து அவங்க வந்து இருக்காங்க. சான்றோர்கள் வந்து அஹ், இவர் இந்த துறையில வந்து அஹ், மக்களுக்கு வந்து பிரயோஜனமான காரியங்கள் செய்திருக்கிறாரு, அஹ், இன்னொருத்தர் இன்னொரு துறையில செய்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துக்காக வந்து சான்றோர்கள் நிறைய மக்களுக்காக வந்து நிறைய காரியங்கள் வந்து ஒவ்வொருவரும் செய்திருக்காங்க. அவங்க எல்லா துறையிலையும் செய்திருக்காங்க. இதுக்கு இதுல வந்து அஹ், இதுல வந்து பிர- பிரசித்தி பெற்றவர் யாரு இந்த துறையில அப்படின்னா, அதுக்கு ஒரு ஒருத்தர் இருந்து வழி நடத்துறார். இந்த ஒ- மொழி விஷயங்கள்ல தமிழ் மொழியை பற்றி இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி தமிழ் மொழிக்கு வந்து இவ்வளவு பெரிய அஹ், அந்த மொழியையே வந்து ஒரு சிறப்பாக கொடுத்துருக்காருன்னா அவரு அவர் அதை செய்றார். ஆக எல்லாமே ஒரு விளக்காக வந்து அவங்க வந்து இருக்காங்க.
அப்போ அவ வந்து எல்லாரும் இருந்து மக்களுக்கு நன்மைகளை அவங்க வந்து செய்கிறாங்க. அப்படி அவங்க வந்து செய்துட்டு இருக்கும்போது அதை வந்து திருவள்ளுவர் வந்து பார்க்குறார். சரிதான், இதுல வந்து ஒண்ணுமே அவர் வந்து இது இல்லை. அது அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, எல்லா விளக்கும் விளக்கல்ல, எல்லாம் சரிதான், எல்லாம் ஆனால் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லாம் நீங்க வந்து செய்துக்கிட்டு நீங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா துறைகளையும் விளக்கு வந்து ஒரு விளக்கின் போல, ஒரு கலங் கலங்கரை விளக்கம் போல எல்லா விஷயத்துக்கும் ஆட்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய சில காரியங்கள் வந்து அவங்களுடைய சில தவறுகள் அவங்க அவங்கள பின்பற்ற முடியாதபடி அவங்க சில விற்பனர்களாக இருந்தாலும் கூட அவங்கள நமக்கு பின்பற்ற முடியலை, அவங்க தவறுகள் பண்றாங்க, அவங்களுடைய ஃபைனான்சியல் திருட்டுத்தனம், அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த இந்த தகராறு, இதில் வந்து இப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு நடவடிக்கைகள் இருக்கு. பெரிய ஜாம்பவான்கள் தான் அவங்களாம். அப்படி இருந்தாலும் ஆனால் வந்து அவங்க வந்து அந்த இதில் ஒவ்வொரு இடங்கள்லையும் சில அந்த இதில் தவறு படுறாங்க. நல்லா போய் சொல்லியிருக்காங்க, பணத்தை சேர்க்காங்க, என்னெல்லாமோ பண்றாங்க. அப்போ அப்படி வரும்பொழுது அப்பந்தான் அவர் சொல்றாரு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எப்பா எல்லாம் சரிதான், அதில் வந்து ஒன்றும் நான் சொல்லலை, எல்லாரும் வந்து இவ்வளவு இவ்வளவு இதுகள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் பொய்யாமைங்கிற அந்த விளக்கு வந்து எவரிடத்தில் இருக்கிறதோ அதுதான் விளக்கு அப்படின்னு சொல்றார். உண்மையிலே தானே, உண்மைதானே. எல்லா விளக்கும் வந்து இருந்தாலும் அந்த பொய்யா விளக்கு வந்து இருக்கிறது தான் அது வந்து சிறப்பை ஒழிய, அதுதான் வந்து அந்த சான்றோருக்கு வந்து ஒரு சான்று பகரக்கூடியதை ஒழிய வேற எதுவும் கிடையாது. பொய்யா விளக்குங்கிறது அப்படிப்பட்ட ஒரு விளக்கு, பொய்யாமைங்கிறது அப்படிப்பட்ட ஒரு காரியம். எவ்வளவு எல்லாம் எவ்வளவு விஷயங்களை சொல்லியாச்சு.
சரி, அடுத்தால அடுத்த குறள், கடைசி குறள், பத்தாவது குறள் என்ன சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.